அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅதா, அம்மா பஅத். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான படைப்பினங்களை அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் படைச்சு வச்சிருக்கிறான். இந்த லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான படைப்புகளில் அல்லாஹு தஆலா மிகவும் சங்கையான படைப்பு, மிகவும் அழகான படைப்புன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லும்போது யாரை சொல்கிறான் தெரியுமா? லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம். நாங்கள் மனுஷனை அழகான வடிவில் படைச்சு வச்சிருக்கிறோம், அழகான முறையில் படைச்சு வச்சிருக்கிறோம்னு அல்லாஹு தாலா மனுஷனை சொல்லி காட்டுறான். அதே வலக்கது கர்ரம்னா பனி ஆதம், நாங்கள் ஆதமுடைய மக்களை, அதாவது மனிதர்களை கண்ணியப்படுத்தி வச்சிக்கிறோம், மனிதர்களை சங்கப்படுத்தி வச்சிக்கிறோம் என்று சொல்லி அல்லாஹு தாலா தெளிவாக யாரை சொல்கிறான்? இந்த லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான படைப்புகளில் மனுஷனை தான் அல்லாஹ் கண்ணியப்படுத்தி வச்சிக்கிறான், மனுஷனை தான் அல்லாஹ் சங்க செஞ்சு வச்சிக்கிறான்னு சொல்லி அல்லாஹு தாலா சொல்லி கொண்டிருக்கிறான். கண்ணியமான ரப்பு எங்களோட எவ்வளோ இரக்கமுள்ளவன்றதை நாங்கள் என்ன செய்யணும்? இந்த விஷயங்களை வச்சு விளங்கி கொள்ளணும். ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மனிதர்கள் பாவம் செய்யக்கூடியவர்கள்னு சொல்லி யார் சொல்கிறாங்க? அல்லாஹு தாலாவும் சொல்கிறான், அதே போல் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்களும் சொல்லிக்கிறாங்க. இந்த பாவம் செய்யக்கூடிய மக்களில் யார் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானவங்க தெரியுமா? பாவத்தை செஞ்சுட்டு தௌபா செய்கிறாங்களே, மனம் வருந்தி தௌபா செய்கிறாங்களே, இவங்க தான் அல்லாஹ் இடத்துல மிகவும் விருப்பத்துக்குரியவங்க. ஹபீபுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், குல்லு பனி ஆதம ஹத்தா, ஆதமுடைய பிச்சலங்கள், அதாவது மனிதர்கள் அனைவர்களும் என்ன செய்யக்கூடியவங்க? தவறு செய்யக்கூடியவங்க தான். அந்த தவறு செய்யக்கூடியவங்களையும் சிறந்தவங்க யார் தெரியுமா? வஹைருல் ஹத்தாஈன தௌவாபூன். அந்த தவறுகளுக்கு தௌபா செய்யக்கூடியவர்கள், தவறுகளுக்கு பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் சொல்லி ஹபீபுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அதே கண்ணியமான ரப்பு வல்லவன் அல்லாஹ் சொல்ற நேரம் என்ன தெரியுமா சொல்றான்? இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன் வ யுஹிப்புல் முத்தஹிரீன். அல்லாஹு தஆலா தௌபா செய்யக்கூடியவங்களை விரும்புறவன், அல்லாஹ் தௌபா செய்யக்கூடிய மனுஷனை விரும்புறான். யுஹிப்பு தவ்வாபீன், தௌபா செய்யக்கூடியவன் அல்லாஹ் விரும்புறான்னு சொல்லி அல்லாஹு தஆலா தெளிவாக குர்ஆன்ல சொல்லி கொண்டிருக்கிறான். ஹபீபுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க எங்களை போல மனிதர்கள் கிடையாது. சாதாரணமான மனுஷன் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்ல. ஹபீபுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க மஅசூமீன்களை சார்ந்தவங்க, அதாவது பாவங்களை விட்டும் பாதுகாக்கப்பட்டவங்க, தூய்மையாக்கப்பட்டவங்க, துப்புரவு செய்யப்பட்டவங்க. முன்னுக்காலையும் பாவம் இல்லை, பின்னுக்காலையும் பாவம் இல்லை. இப்படிப்பட்ட ஹபீபுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஒரு நாளைக்கு எத்தனை முறை இஸ்திக்ஃபார் செய்வாங்க தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வ இன்னி லஅஸ்தக்ஃபிருல்லாஹ, நிச்சயமாக நான் அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பு தேடுறேன். எப்போண்டா? ஃபில் யௌமி, ஒரு நாளைக்கு மிஅத மர்ரா, ஒரு நாளைக்கு 100 முறை. பாவமே செய்யாத, பாவமே நடக்காத ஹபீபுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் இந்த அளவுக்கு இஸ்திக்ஃபார் செய்றாங்கன்னு சொன்னா, முழுக்க முழுக்க பாவத்திலேயே மூழ்கி கிடக்கிற நாங்க இஸ்திக்ஃபார் செய்யறது கட்டாயமா இல்லையான்னு கேட்டால் ஒரு நாளைக்கு 1,00,000 சரி செய்யணும். ஏன், என்ன காரணம்டா எங்களால் நடக்கக்கூடிய பாவங்கள் அந்த மாதிரி. ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இஸ்திக்ஃபாரின் மூலமாக பாவங்கள் மட்டும்தான் மன்னிக்கப்படுகிறதான்னு கேட்டால் இல்லை, பாவங்கள் மட்டும் மன்னிக்கப்படுகிறதல்ல. எங்களோட வாழ்க்கையில உள்ள நெருக்கடிகள், எங்களுக்கு ஏற்படக்கூடிய கவலைகள், எங்களோட மன உளைச்சல்கள் எல்லாத்துக்குமே ஒரு காரணமாக, எல்லாமே நீங்கிறதுக்கு ஒரு காரணமாக அமைகிறதும் இந்த இஸ்திக்ஃபார் தான். ஹபீபுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் சொல்லும்போது சொல்றாங்க, மன் லஸிமல் இஸ்திக்ஃபார், யார் இஸ்திக்ஃபாரை கடைபிடிக்கிறாங்களோ, இஸ்திக்ஃபாரை பற்றி பிடிக்கிறாங்களோ, இஸ்திக்ஃபாரை வளமையில செஞ்சு வர்றாங்களோ, ஜஅலல்லாஹு லஹு, அல்லாஹு தஆலா அவனுக்கு ஆக்கி கொடுக்கிறான். எதை தெரியுமா? மின் குல்லி ஹம்மின் ஃபரஜா, அவனோட கவலைகள் எல்லாம் இல்லாமலாக்கி அவனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறான்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வமின் குல்லி தீகின் மஹ்ரஜா, அவனோட வாழ்க்கையில நெருக்கடிகள் இருந்தால் அந்த நெருக்கடிகளை விட்டும் அல்லாஹு தஆலா அவனை என்ன செய்றான்? துப்புரவாக்குறான். அந்த நெருக்கடிகள் எல்லாத்தையுமே இல்லாமலாக்குறான். யாரு சொல்றாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுக்கு அடுத்ததாக இன்னொரு வாசகத்தையும் சொல்றாங்க ஹபீபுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வரஸகஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப், அவன் நினையாத புறத்திலிருந்து அவனுக்கு அல்லாஹு தஆலா ரிஸ்க் அளிச்சு கொண்டிருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். இஸ்திக்ஃபாருடைய சிறப்பு இந்த அளவுக்கு இருக்குது. இஸ்திக்ஃபாருடைய சிறப்பு இந்த அளவுக்கு இருக்குது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாவங்கள் மட்டும்தான் மன்னிக்கப்படுகிறதுன்னா பிரச்சனை கிடையாது. எங்கட மொத்த கவலைகள் எல்லாமே சந்தோஷமாக அல்லாஹ் மாத்தி தர்றான். எங்களுக்கு கவலை என்ற ஒன்றே இல்லாமல் ஆக்குறான் அல்லாஹ். எதன் மூலமாக? நாங்க செய்யக்கூடிய பாவங்களுக்கு மன்னிப்பு தேடுவதின் மூலமாக. அல்லாஹு தஆலா இன்னொரு விஷயத்தை குர்ஆன்ல சொல்லும்போது சொல்லிக் கொண்டிருக்கிறான், வமா கான அல்லாஹு முஅஸிபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். ஒரு ஊர்வாசிகள், ஒரு கிராமவாசிகள் என்ன செய்றாங்கண்டா, இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய நேரத்தில் அல்லாஹு தஆலாவுடைய அஸாப் அல்லாஹ் இறக்க மாட்டான்னு சொல்லி திட்ட தெளிவா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிக் கொண்டிருக்கிறான். அதே முத்தகீன்களோட பண்புகள்ல உள்ளது, தக்வாதாரிகளோட பண்புகள்ல உள்ளது என்ன தெரியுமா? வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன். சஹருடைய நேரத்தில் அவங்க எழும்பி என்ன செய்வாங்க? அல்லாஹ் இடத்துல இஸ்திக்ஃபார் செய்வாங்க. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, இந்த அளவுக்கு பாவங்களை நாங்கள் செஞ்சுக்கிறோம் யா அல்லாஹ், எங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ்ன்னு சொல்லி என்ன செய்வாங்க? அல்லாஹ் இடத்துல அழுது அழுது பாவங்களை நினைச்சு நினைச்சு இஸ்திக்ஃபார் செய்வாங்க, தௌபா செய்வாங்க. இதுதான் முத்தகீன்களோட தக்வா, முத்தகீன்களோட பண்பு. அல்லாஹு தஆலா திட்ட தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறான் குர்ஆன்ல. இதே நாங்க பார்த்தோம்னு சொன்னால் இமாமுனா அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்களோட காலத்துல ஒரு சம்பவம் நடக்குது. இமாமுனா அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவங்க காலத்துல ஒரு சம்பவம் நடக்குது. எந்த அளவுக்கு கொண்டு சொன்னால், இமாமுனா அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவங்க என்ன செய்றாங்கன்றால் ஷாமுக்கு போறாங்க. ஒரு நீண்ட பயணம், ஷாமுக்கு போறாங்க. இரவாகுது. அங்க இரவு தரிக்கணும், அதாவது நைட்டுக்கு என்ன செய்யணும், அங்க தூங்கணும். தூங்குறதுக்கு ஒரு இடம் தேடுறாங்க. ஒரு இடத்துல ஒரு பள்ளி ஒன்று இருக்குது. அந்த பள்ளியை விட்டா வேற இடம் இல்லை தூங்குறதுக்கு. அப்ப அந்த பள்ளியில உள்ளவங்க, அந்த பள்ளிக்கு பொறுப்பாளர் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, இமாமுனா அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவங்கள விரட்டுறாங்க.
இன்றைக்கும் நாங்கள் பார்த்தோன்னு சொன்னால் தெரியும், ஸ்ரீலங்காவில் கூட நிறைய பள்ளிகள் என்ன செய்யப்பட்டிருக்கும் என்றால் நைட்டு 9 மணி 10 மணி அதுக்கு பின்னால் என்ன செய்யப்பட்டிருக்கும், பள்ளிகள்லாம் மூடப்பட்டிருக்கும். சில பள்ளிகள் மூடப்பட்டிருக்கும். அந்த மாதிரி என்ன செய்கிறாங்க, அந்த பள்ளிக்கு பொறுப்பானவர், அந்த பள்ளியை பாதுகாக்கக்கூடியவர் என்ன செய்கிறாரு, அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவங்க என்ன செய்கிறாங்க, விரட்டுறாங்க. யாரை விரட்டுறாங்க தெரியுமா? 1,00,000 ஹதீஸுகளை பாடமாக்கினவங்க அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா. அன்னவங்கட ஜனாசாவுக்கு கலந்து கொண்ட அளவுக்கு ஆக்கள் இந்த உலகத்தில் எனக்கும் உங்களுக்கும் தெரிஞ்ச அளவுக்கு யாருமே கலந்து கொண்டிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஆக்கள் கலந்து கொண்டாங்க அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அன்னவங்கட ஜனாசாவுக்கு. சுபஹானல்லாஹ், இந்த அளவுக்கு கண்ணியமான இமாம், மதுஹபுடைய இமாம், இமாமுனா அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா. இப்படிப்பட்ட இமாம் என்ன வாசகத்தை சொல்றாங்க தெரியுமா? நான் காலை வச்சிக்கிற இடம் எனக்கு தூங்குறதுக்கு போதும், நான் இந்த இடத்துலயே தூங்கிட்டு நான் காலையில எந்திரிச்சிட்டு போறேன்றாங்க. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த நேரத்தில் வந்து அந்த பள்ளியை பாதுகாக்கக்கூடிய அந்த பாதுகாவலருக்கு இந்த விஷயம் பிடிக்கல. அவர் என்ன செய்றாரு, அவர் அப்படி அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவங்கள துரத்தி விடுறாங்க. அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவங்கள துரத்தி விடுறாங்க. இதை யாரு பார்த்து கொண்டிருக்கிறாங்க? தூரத்துல இருந்து ஒரு ரொட்டி கடைக்காரர் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இந்த ரொட்டி கடைக்காரர் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அதோட என்ன செய்றாங்க, அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அண்ணவங்களோட போறாங்க. ரொட்டி கடைக்காரர் இவங்களை வந்து இழுத்துட்டு போறாங்க. வாங்க நீங்க என்னோட போவோம்னு சொல்லி இழுத்துட்டு போறாங்க. அந்த நேரத்தில் இமாமுனா அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அண்ணவங்க பேத்துடுறாங்க. அதே நைட்டு அங்கே தான் தூங்குறாங்க. அப்போ இவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், இவர் மாவை எடுக்கிற நேரத்திலையும், அதாவது ரொட்டி செய்கிறதுக்கு மாவை எடுக்கிற நேரத்திலையும், அதே ரொட்டியை அவர் வந்து ரொட்டி சுடுற நேரத்திலையும் என்ன செஞ்சு கொண்டிருக்கிறார், இவரோட வாயில அல்லாஹ்வை திக்ரு செய்கிறதும் இஸ்திக்ஃபார் செய்கிறதும் தான் இவர் செய்கிற வேலை. இமாமுனா அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா என்ன செய்கிறாங்க, இப்போ நைட் ஆகிட்டு இல்லையா, எந்த அளவுக்கு சொல்றாங்கன்றால், லா யுஃபாரிகு லிசானக அபதா, லா யுஃபாரிகு இஸ்திக்ஃபாரு லிசானக அபதா. எந்த நிலைமையிலையும் அவரோட வாயிலிருந்து இஸ்திக்ஃபார் பிரியல்ல, இஸ்திக்ஃபார் சொல்றதை அவர் நிப்பாட்டல. இந்த அளவுக்கு இஸ்திக்ஃபார் செய்கிற மனுஷன். அப்ப இந்த இஸ்திக்ஃபாரை பத்தி என்ன செய்றாங்க இவங்க, நைட்டு சாப்பிட்டுட்டு தூங்கினதுக்கு பின்னால காலையில எழும்பி அவர்கிட்ட கேட்குறாங்க, ஹல் வஜத்த லிஸ்திக்ஃபாரிக சமரஹு, இஸ்திக்ஃபாருடைய பிரயோஜனத்தை நீங்க பெற்றுக்கொண்டீங்களான்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்குறாங்க. யார்கிட்ட? ரொட்டி கடைக்காரர்கிட்ட கேட்குறாங்க, நீங்க எவ்வளவு இஸ்திக்ஃபார் செய்றீங்களே, இந்த இஸ்திக்ஃபாருக்கு பிரதிபலனை அல்லாஹ் தாலா என்ன ஆச்சு ஒன்று உங்களுக்கு தந்திக்கிறானா? யார் கேட்குறாங்க? அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அந்த ரொட்டி கடைக்காரரை பார்த்து கேட்குறாங்க. அந்த ரொட்டி கடைக்காரர் சொல்றாங்க, நாம் ஆமா நான் பெற்றுக்கொண்டிருக்கிறேன், அல்லாஹ் எனக்கு நிறைய நியாமத்துக்களை தந்திக்கிறான். எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஃபவல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, மா தஅவுது தஅவதன் இல்லா உஜீபத். நான் ஒரு துவா கேட்டா அந்த துவா கபூல் ஆகாம இருந்தது இல்ல, அல்லாஹ் கபூல் செஞ்சு கொண்டிருக்கிறான். எந்த துவாவை கேட்டாலும் உடனே கபூல். இல்லா தஅவதன் வாஹிதா, ஒரே ஒரு துஆவை தவிரன்னு சொல்லி அந்த ரொட்டி கடைக்காரர் சொல்றாரு. இந்த நேரத்தில் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவங்க கேட்குறாங்க, அந்த துஆ என்ன? நீங்க அல்லாட்ட ஒரு துவா கேட்டிக்கிறீங்க, அந்த துவா இன்னும் கபூல் ஆகலன்னு சொல்றீங்க, அந்த துவா என்ன துவான்னு கேட்குறாங்க. நீங்க என்னத்தை அல்லாட்ட அப்படி கேட்டிக்கிறீங்க, அல்லாஹ் உங்களுக்கு தரல. அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அன்னவர்களை நான் என் கண்ணால காணணும்ன்றது தான் என் ஆசை, அதைத்தான் நான் அல்லாட்ட துவா கேட்டிருக்கிறேன். யா அல்லாஹ் என்னை மரணிக்க முன்னால அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவங்களை கொண்டாந்து என்னை கண் முன்னால நிப்பாட்டு, அவங்கள நான் பார்க்கணும், இதுதான் என் ஆசை, இதைத்தான் நான் அல்லாட்ட கேட்டிருக்கிறேன். யார் சொல்றாங்க? அந்த ரொட்டி கடைக்காரர் சொல்றாரு. முன்னால உள்ளவங்க யாரு? இமாமுனா அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா. அல்லாஹு தாலா உடனே என்ன செஞ்சிட்டான்? அந்த இஸ்திக்ஃபாருக்கான கூலி அல்லாஹ் கொடுத்துட்டான். அந்த இஸ்திக்ஃபாரை வச்சு இவர் என்ன செஞ்சார்? அல்லாட்ட இந்த துவாவை கேட்டிருக்கிறாரு. அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவங்க சொல்றாங்க, நான் தான் அஹ்மத் பின் ஹன்பல். இஸ்திக்ஃபார்ட பிரயோஜனங்களை பாருங்க கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே. எங்களுக்கு தெரியும், ஷைத்தான் அல்லாட்ட சபதமிடுறான், இல்லா இபாதக மின்ஹுமுல் முஹ்லசீன், முஹ்லசீனான இஹ்லாஸோட அமல் செய்யக்கூடிய அடியார்களை தவிர அடுத்த எல்லாரையும் நான் வழிகெடுப்பேன்றான். யார் சொல்றான்? ஷைத்தான்ட அல்லாஹ், அல்லாஹ்ட்ட ஷைத்தான் சபதமிடுறான், உன்ட அடியார்கள் எல்லாரையும் நான் வழிகெடுப்பேன்றான். வல்லவன் அல்லாஹ் இந்த மனிதனை எந்த அளவுக்கு நேசிக்கிறான்ன்றதை நாங்க இந்த வாசகத்திலிருந்து விளங்கி கொள்ளணும். வஇஸ்ஸதி வஜலாலி, ஏண்ட கண்ணியம் ஏண்ட மகத்துவத்தின் மீது சத்தியமாக அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்றான், லா அஸாலு அக்ஃபிரு லஹும் மஸ்தக்ஃபரூனி, ஏண்ட அடியார்கள் என்னிடத்துல இஸ்திக்ஃபார் செய்யும் காலமெல்லாம் நான் அவங்கள மன்னிச்சு கொண்டே இருப்பேன். இது யார் சொல்ற வார்த்தை? எங்களை படைச்ச கண்ணியமான ரப்பு வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்ற வார்த்தை. என் அடியான் என்னிடத்துல இஸ்திக்ஃபார் செய்றானா நான் மன்னிச்சு கொண்டே இருப்பேன். யார்கிட்ட சொல்றான் அல்லாஹ்? ஷைத்தானோட பார்த்து சொல்றான் அல்லாஹ், நீ வழிகெடுப்பியா, அவன் என்கிட்ட இஸ்திக்ஃபார் செய்வான், நான் மன்னிப்பேன். கண்ணியமான ரப்பு சொல்ற வார்த்தை இது. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹு தாலா இன்னொரு வாசகத்தை திட்ட தெளிவாக எங்கள்கிட்ட கேட்டுக்கொண்டிருக்கிறான். நாங்கள் இஸ்திக்ஃபார் செய்யறது இல்லை தானே, அதனால எங்களுக்கு தெரியாது இதோட பிரதிபலன்கள். அல்லாஹு தாலா எந்த அளவுக்குன்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய மலாய்க்காமார்கள்ல ஒருத்தரை என்ன செய்கிறான் அல்லாஹ் அதிகாலையில் அனுப்பி கொண்டிருக்கிறான் கீழ்வானத்துக்கு. அவங்க வர்றாங்க, என்னிடத்துல துஆ கேட்கக்கூடியவர்கள் யாராவது இருக்கிறாங்களான்னு அல்லாஹ் கேட்குறான். துஆ கேளுங்க, உங்களுக்கு அல்லாஹ் தருவான்.
துஆ கேளுங்க, அல்லாஹ் உங்களுக்கு தருவான்னு சொல்லி திட்ட தெளிவாக யார் சொல்லி கொண்டிருக்கிறான்? அல்லாஹ் சொல்லி கொண்டிருக்கிறான். அந்த மலாய்க்கா ஏலான் செய்கிறாங்க, அந்த மலக்கை ஏலான் செய்கிறாங்க. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் இன்னொரு விஷயத்தை அந்த இடத்துல சொல்றான். எந்த அளவுக்குன்னு சொன்னால் அல்லாஹு தாலா சொல்றான், மை யஸ்தக்ஃபிருனி ஃபஅக்ஃபிர லஹு, என்னிடத்துல இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய யாரும் மீக்கிறாங்களா அவங்கள நான் மன்னிக்கிறதுக்கு பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று அல்லாஹு தாலா திட்ட தெளிவாக சொல்லி கொண்டிருக்கிறான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் பாவங்களை மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறோமே ஒழிய அந்த பாவங்களுக்கு நாங்கள் இஸ்திக்ஃபார் தேடுறது இல்லை. நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹு தாலா இவ்வளவு சொல்லியும் நாங்கள் செய்யலைன்னு சொல்லியிருந்தால் அது எங்களுக்கு வினையாக வந்து அமையும் நாளை மறுமையில. இமாமுனா அபுல் ஹசன் அலியுன் ஷாதுலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு வாசகத்தை சொல்றாங்க, அலைக பில் இஸ்திக்ஃபார், இஸ்திக்ஃபாரை நீ பற்றி பிடிச்சுக்கோ, இஸ்திக்ஃபாரை நீ பற்றி பிடிச்சுக்கோ. எந்த அளவுக்கு இஸ்திக்ஃபார் செய்யன்னு சொன்னால், வ இல்லம் யகுன் ஹுனாக தன்புன், ஓண்ட பதிவேட்ல பாவம்ன்றதே இல்லை என்று இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, நீ என்ன செய், இஸ்திக்ஃபார் செஞ்சியாகு. அல்லாஹு தாலா திட்ட தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க கூட்டத்துக்கு அவங்க சொன்ன வார்த்தையை அல்லாஹு தாலா என்ன செய்றான், குர்ஆன்ல எங்களுக்கு படிப்பினையாக சொல்லிக் கொண்டிருக்கிறான். ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா, அவங்கள்ட்ட சொல்லுங்க நபியே நாயகமே, நான் பாவத்தை மன்னிக்க கூடியவனாகிறேன், இஸ்திக்ஃபார் செய்ய சொல்லுங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க சொல்றாங்க, உங்களோட ரப்பிடத்துல நீங்க இஸ்திக்ஃபார் செய்யுங்க, இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா, அவன் மன்னிக்க கூடியவனாக பார்த்து கொண்டிருக்கிறான், நீங்க இஸ்திக்ஃபார் செய்யுங்க சீதவிகளேன்னு சொல்றாங்க. அல்லாஹ் எந்த அளவுக்கு இரக்கம் உள்ளவன், சுபஹானல்லாஹ். ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்திக்ஃபார் என்று சொல்றது வந்து நாங்க செய்யக்கூடிய பாவங்களுக்கு பரிகாரம் மட்டும் கிடையாது. நாங்க நினையாத புறத்துல இருந்து எங்களுக்கு ரிஸ்க் அளிக்கக்கூடிய ஒரு ஆயுதம் என்றதை நாங்க விளங்கி கொள்ளணும். இஸ்திக்ஃபார் செய்கிறோம், இஸ்திக்ஃபார் செய்கிறோம்டா என்ன, எப்படி இஸ்திக்ஃபார் செய்யறது? அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம், இதுக்கு பேர் இஸ்திக்ஃபார். அல்லாஹ் இடத்துல நான் பாவ மன்னிப்பு தேடுறேன், ரப்பி கஃபிர்லி, என்னுடைய ரப்பே என்ன மன்னிச்சிரு, இதுக்கு பேர் இஸ்திக்ஃபார். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அண்ணவங்க மீண்ட வயித்துக்குள்ள இருக்கும்போது அல்லாஹ் தஆலா என்னதுக்காக வேண்டி காப்பாத்தினான்? இஸ்திக்ஃபாரின் மூலமாக. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக் இன்னி குன்து மினல் ஸாலிமீன். கண்ணியமான வல்லவன் அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலாவை பார்த்து சொல்ற வார்த்தை என்ன? லா இலாஹ இல்லா அன்த, வணக்கத்துக்கு தகுதியானவன் உன்னை தவிர வேற யாரும் இல்ல, சுப்ஹானக, நிச்சயமாக நீ தூய்மையானவன் யா அல்லாஹ், இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நான் அநியாயக்காரர்கள்ல நின்றும் உள்ளவன் யா அல்லாஹ், என்ன பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ்னு சொல்லி இஸ்திக்ஃபார் செய்றாங்க. அல்லாஹு தாலா என்ன செய்றான்? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களை அந்த நெருக்கடியிலிருந்து பாதுகாக்கிறான்.
வல்லவன் அல்லாஹ் எந்த அளவுக்கு எங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தந்திக்கிறான், இருந்தாலும் நாங்கள் என்ன செய்யறதில்லை, அவைகளை பயன்படுத்தி கொள்றதில்லை. ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குறைஞ்சது எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் அஸ்தக்ஃபிருல்லான்ற வார்த்தையாச்சு நாங்கள் என்ன செய்யணும், மனம் வருந்தி சொல்லணும். என் பாவத்துக்கு நான் அல்லாஹ்ட்ட பரிகாரம் தேடுறேன் என்று சொல்லி சொல்லணும். அஸ்தக்ஃபிருல்லா லேசான வார்த்தை. கடையில் கெஷியரில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறீங்களா, அஸ்தக்ஃபிருல்லான்னு சொல்லுங்க. ஏன் அவ்வளோ கஷ்டமாக இருக்குதா? வாய்க்கு லேசான வார்த்தை, செஞ்ச பாவத்தை நினைச்சு வருந்துறது. இதுக்கு பேர் தான் இஸ்திக்ஃபார், இதுக்கு பேர் தான் தௌபா என்று சொல்லி சொல்லுவாங்க. ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்திக்ஃபார் செய்கிற கூட்டத்துக்குள்ள அல்லாஹு தாலா எங்களையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. எதெல்லாம் கேட்டோமோ பேசணுமோ அதன்படி இஹ்லாஸோட அமல் செய்கிறதுக்கு அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிர தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.